மேற்கத்தைய நாடுகள் தம்மை சீண்டினால் தாக்குவதற்கு எப்போதும் தயாராகவே இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அதிரடி கருத்தை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவின் வருடாந்த வெற்றி நாள் அணிவகுப்பில் கலந்து கொண்டு பேசிய புட்டின் சீனாவை புகழ்ந்துள்ளதுடன் பிரித்தானியாவை கண்டுகொள்ளவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த இக்கட்டான சூழலிலும் அணு ஆயுதங்களுடன் ரஷ்யா போருக்கு தயார் நிலையிலேயே உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நாஜி ஜெர்மனியை தோற்கடித்ததன் நினைவாக முன்னெடுக்கப்படும் கொண்டாட்டமாக ரஷ்யா முழுவதும் மே ஒன்பதாம் திகதி அணிவகுப்புகள் நடத்தப்படுகின்றன. இந்த நாளில் ரஷ்யாவின் இராணுவ பெருமையை உலகிற்கு உணர்த்தவே விளாடிமிர் புட்டின் கவனம் செலுத்தி வந்துள்ளார். நாடு முழுவதும் கொண்டாடப்படும் இந்த நிகழ்வில் முக்கிய கட்டமாக தலைநகர் மொஸ்கோவில் செஞ்சதுக்கத்தில் அணிவகுப்பு முன்னெடுக்கப்படும். இந்நிலையில் ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர் முன்னிலையில் பேசிய புட்டின் இரண்டாம் உலகப் போர் தந்த பாடங்கள் குறித்தும் தமது நேச நாடுகள் குறித்தும் தாம் மறந்துவிடக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வெறும் ஏழே நிமிடங்களில் வெற்றி நாள் பேருரையை விளாடிமிர் புட்டின் முடித்துக் கொண்டுள்ளார். மட்டுமன்றி ரஷ்யாவுடன் போரிட்ட பிரித்தானியா, அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகள் குறித்தும் அவர் எதையும் பேசவில்லை. மேலும் உக்ரைனில் போரிடும் வீரர்களை புகழ்ந்து பேசிய புட்டின் மேற்கத்தைய நாடுகளின் சூழ்ச்சியால் பல நாடுகள் போரிட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு உலகளாவிய மோதலை தடுக்க ரஷ்யா எல்லாவற்றையும் செய்யும், ஆனால் ரஷ்ய மக்களை அச்சுறுத்த யாரையும் அனுமதிக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பல்வேறு பிராந்தியங்களில் அணிவகுப்புகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களால் அணிவகுப்புகளை ரத்து செய்ததாக அந்தந்த பிராந்திய ஆளுநர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.